சில மனிதர்கள் ரொம்ப அபூர்வமானவங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து எப்பயாவது ஒரு முறை தான் தோன்றுவாங்க. இன்னும் சொல்ல போனா பல வருஷங்களுக்கு ஒரு முறை தான் தோன்றுவாங்க. அவங்கள நாம யுக புருஷர்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யுக புருஷன் தான் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் மட்டுமில்ல, முன்மாதிரி முதல்வரான கர்ம வீரர் திரு kamarajar அவர்கள். அந்த கர்ம வீரர் kamarajar அவர்களுடைய பிறந்த நாளான இன்னைக்கு அந்த மாபெரும் தலைவரை பற்றி இந்த தலைமுறையினர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒரு சில துளிகளை மட்டும்தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பெருந்தலைவர் kamarajar அவர்கள் தமிழக முதல்வர், காங்கிரஸ் தலைவர் மட்டுமில்ல, அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மகாத்மா காந்தி முன்னெடுத்த பல போராட்டங்களை இங்க சென்னையில தமிழ்நாடு முழுக்க அவர் நடத்தி இருக்காருங்கிறது தெரியும். அது எல்லாத்தையும் விட முக்கியமானது, இந்த இரண்டாம் உலக போர் சமயத்துல பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்திய மக்கள் கிட்ட நிதி வசூல் பண்ணாங்க. அதை எதிர்த்து போராடியவர் நம்ம kamarajar அவர்கள். அதாவது உங்க போருக்கு எதுக்கு எங்க மக்கள் கிட்ட நிதியை பிடுங்குறீங்க அப்படின்னு சொல்லி போராடி அதுக்காக சிறைக்கும் போனவர் kamarajar அவர்கள். kamarajar அவர்களுடைய எளிமையையும் நேர்மையையும் பறைசாற்றக்கூடிய பல சம்பவங்கள் வந்து இன்னைக்கு கதைகளாக சொல்லப்படுது. அதை ஒரு சில ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த மாதிரியான இன்னொரு சம்பவம் வந்து, அதாவது எப்பயும் தன்னுடைய இடது தோல்ல தான் வந்து kamarajar அவர்கள் துண்டு போடுவாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து வலது தோல்ல துண்டு போட்டிருக்காரு. இதுல ஏதோ விஷயம் இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வலது தோல்ல துண்டை போட்டிருக்காரு அப்படின்னு அவரை பாக்குறவங்க, சுத்தி இருக்கிறவங்க, பத்திரிகைக்காரங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு இதாகி போச்சு. ரொம்ப சுவாரஸ்யம், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ காரணம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு மீடியா இருந்தா இஷ்டத்துக்கு அவங்கவுங்களே ஒரு கதையை எழுதி விற்பாங்க. பட் அன்னைக்கு kamarajar கிட்ட நேரடியாக அந்த பத்திரிகையாளர்களாக கேள்வி கேட்க முடிஞ்சது. அந்த சுதந்திரத்தை அந்த kamarajar அவர்களும் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அதனால அவர்கிட்ட நேரடியா போய் ஏன் இந்த மாதிரி வலது தோல்ல துண்டு போட்டிருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முதல்ல பதில் சொல்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு சொல்லியிருந்த kamarajar அவர்கள் கடை இறுதியாக, அதாவது வேற ஒண்ணுமில்ல, சட்டை வந்து வலது பக்கம் கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்கு தான் துண்டை வந்து இந்த பக்கம் போட்டிருக்கேன் அப்படின்னு எடுத்து காமிச்சாராம். அது அவர் கேள்வி கேட்ட அந்த பத்திரிகையாளர்களே, எப்பேற்பட்ட மனிதன் இவர், அவர்கிட்ட போய் இந்த ஒரு அல்ப விஷயத்துக்கு நம்ம கேள்வி கேட்டோமே அப்படின்னு விக்கி போற அளவுக்கு அவரை பார்த்து, அதே சமயம் அவரை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கான ஒரு மனிதராகத்தான் kamarajar அவர்கள் இருந்திருக்காரு. kamarajar அவர்களை முதல்வராக தெரியும், காங்கிரசுடைய தலைவராகவும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 1964ல நேரு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருந்து இவரே பிரதமராகக்கூடிய ஒரு வாய்ப்பு, எல்லா வாய்ப்புகளும் இருந்தப்பையும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு லால் பகதூர் சாஸ்திரிய பிரதமராக்கினாரு. அப்புறம் குறுகிய காலத்திலே லால் பகதூர் சாஸ்திரியும் இறந்ததுக்கு அப்புறம் திருப்பி மறுபடியும் ஒரு பிரச்சனை வராம இருக்கு, அது எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இந்திரா காந்தியை பிரதமராக்குறாரு kamarajar அவர்கள். தன்னுடைய சுயநலம் எதுவும் இல்லாம தனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தப்பையும் அதை மறுத்துவிட்டு 2 பிரதமர்களை இந்தியாவுக்கு கொடுத்தார். இந்த காங்கிரஸ் கட்சியும் காப்பாத்தினார் kamarajar அவர்கள். அதனாலதான் அவர் வந்து கிங் மேக்கர் kamarajar அப்படின்னு நாம சொல்றோம். இன்னைக்கு எந்த கட்சி பிரச்சாரம் பண்ணாலும் சரி, அதாவது இது காங்கிரஸ் இல்ல, திமுக, அதிமுக, பாமக, பாஜக, அப்புறம் நேத்து ஆரம்பிச்ச விஜயுடைய தவெக முதற்கொண்டு kamarajar ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லித்தான் பிரச்சாரம் பண்றாங்க. ஏன் காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுத்தவர் தான் நம்மளுடைய பெருந்தலைவர் kamarajar அவர்கள். அவருடைய அந்த அவர் தமிழகத்தை ஆண்ட அந்த 9 ஆண்டுகள் அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய பொற்காலம் அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்றோமே, யூபி பீகார் மாதிரி இல்லை எங்க ஸ்டேட் வந்து டெவலப்டு ஸ்டேட் அப்படின்னு மாறு தட்டிக்கிறோம்னா அதற்கு காரணம் முழுக்க முழுக்க திரு kamarajar அவர்கள். அவருடைய அந்த ஆட்சி காலத்துல போடப்பட்ட திட்டங்களுடைய அந்த ஒரு அறுவடையத்தான் இன்னைக்கு நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதைத்தான் இவர்கள் எல்லாரும் இது kamarajar ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம். kamarajar அவர்களுடைய திட்டங்கள்ல மிக சிறப்பான, அதாவது மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச திட்டம் இந்த மதிய உணவு திட்டம். மாணவர்களுக்கு பள்ளியில உணவு அளிச்சு அவங்கள படிக்க வர சொல்றது, அந்த இலவச கல்வி கொடுத்த அந்த திட்டம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது போக விவசாயத்துக்கு தேவையான எத்தனையோ அந்த பாசன இரிகேஷன் திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு, டேம்ஸ் கட்டியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் kamarajar அவர்கள் தான். அவருடைய காலத்துலதான் இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கான அடித்தள வேலைகள் வந்து அவருடைய காலத்துல இடப்பட்டது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நெய்வேலியில இருக்கக்கூடிய NLC நிலக்கரி சுரங்கம், NLC project, Neyveli lignite corporation project, அப்புறம் திருச்சியில் இருக்கக்கூடிய BHEL, அப்புறம் சென்னையில இருக்கக்கூடிய கோச் ஃபேக்டரி, இந்த மாதிரி பல திட்டங்களை kamarajar அவர்களுடைய காலத்துல தொடங்கப்பட்டதுதான். அதனுடைய வருவாயத்தான் இன்னைக்கு நாம அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஸ்டேட்டுடைய டெவலப்மெண்ட், அந்த டெவலப்டு ஸ்டேட்னு நாம இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் kamarajar அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர் வந்து ஒரு தன்னலம் இல்லாத ஒரு தலைவர், ஒரு சிறந்த நிர்வாகி மட்டுமல்லாம மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். அதாவது இவரை தோக்கடிச்சத kamarajar அவர்களும் தோற்று, காங்கிரசும் தோற்று, திமுக ஆட்சிக்கு வந்தப்போ இந்த kamarajar அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திமுகங்கிற கட்சி இப்பதான் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த ஆட்சி அதிகாரம்னா என்ன அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 6 மாசம் ஆகும். அதனால இந்த 6 மாத காலத்திற்கு நான் இந்த கட்சியையோ இந்த ஆட்சியையோ விமர்சிக்க போவது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு உயர்ந்த பண்பாளர் தான் நம்மளுடைய பெருந்தலைவர் kamarajar அவர்கள்.
kamarajar அவர்களை பற்றி பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம், ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, பிரபல நடிகர் திரு சந்திரபாபு அவர்களுடைய கார்டியனாக kamarajar அவர்கள் கொஞ்ச காலத்துக்கு இருந்திருக்காரு. அதாவது சந்திரபாபு அவர்களுடைய தந்தையாருக்கு நிறைய குழந்தைகள் இருந்ததுனால அவர் சந்திரபாபுவை வந்து kamarajarுடைய பொறுப்புல விட்டு அவர் அவருடைய கார்டியன்ஷிப்ல படிக்க வச்சிருக்காங்க குற்றாலத்துல. அதனால சந்திரபாபுவை தன்னுடைய இதுல வச்சு அவரை வந்து அந்த குற்றாலத்துல வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு kamarajar அவர்கள். இதை வந்து சித்ராலயா கோபு அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இந்த தகவல் kamarajar அவர்கள் பற்றிய இந்த விஷயம் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். நான் சொன்ன மாதிரி kamarajar அவர்களுடைய மாதிரியான ஒரு மனிதர்கள் எப்பயாவது ஒருத்தர் தான் வருவாங்க. அவர் ஒரு மிகச்சிறந்த தலைவர் மட்டும் இல்லாத மிகச்சிறந்த ஒரு மனிதர். அந்த மாதிரி தலைவர் மட்டும் இல்ல, மனிதரே திருப்பி வருவாங்களான்னு தெரியல. அவர் அதாவது இன்னைக்கு வரைக்கும் இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் ஒரு முதல்வருக்கான இலக்கணமாக இப்படித்தான் ஒரு முதல்வர்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இலக்கணமாக இருக்கக்கூடியவர் kamarajar. அதனாலதான் ஒரு முன் மாதிரி முதல்வர்னு நான் சொன்னேன். இனி எத்தனை காலத்திற்கும் இந்த மாதிரியான ஒரு முதல்வர் நமக்கு கிடைப்பாரா என்னன்னு தெரியாது. அப்படியே கிடைச்சாலும் kamarajar அவர்களை மிஞ்ச முடியாது. அவருடைய புகழ், அவருடைய அந்த செயல்கள் இன்னும் அவர் 9 வருஷம் ஆட்சி செஞ்சாலும் இன்னும் 90 வருடங்கள் கடந்தாலும் அவருடைய அந்த அடித்தளம் தான் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.